இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சைடுல வாங்க.
முக்கூடல் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள நீரேற்று நிலையத்தில் வெள்ளத்தில் சிக்கிய 4 பேரை கயிறு கட்டி மீட்டிருக்கின்றனர் தீயணைப்பு துறையினர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், வணக்கம். இந்த மீட்பு பணியானது எவ்வளவு நேரம் நடைபெற்றது? இந்த மீட்பு பணியில எவ்வளவு பேர் ஈடுபட்டார்கள்? கூடுதல் விவரங்கள் என கண்ணன்.
வணக்கம். நெல்லை மாவட்டம் முக்கூடல், அம்பை, வீரவநல்லூர் உட்பட சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதிகளில் நேற்று காலையிலிருந்தே தற்போது வரை தொடர் மழையும் அவ்வப்போது அதி கனமழையும் பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் குளங்களில் இருந்து உபரி நீர் வெளியேறி குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளது. மேலும் தாமிரபரணி ஆற்றில் சுமார் 50,000 கன அடி வெள்ள நீரானது சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் முக்கூடல் பகுதி தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரத்தில் உள்ள நீரேற்று நிலையத்திற்கு அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் என ராஜரத்தினம், லோகராஜ், சங்கர சுப்பிரமணியன், சங்கரா நாராயணன் ஆகிய 4 பேர் சென்றுள்ளனர். தொடர்ந்து ஆற்றில் வெள்ளம் அதிகரித்ததால் அவர்கள் நீரேற்று நிலையத்திலிருந்து வெளியேற முடியாமல் அங்கேயே சிக்கிக் கொண்டனர். இது குறித்து தகவல் அறிந்த மாவட்ட தீயணைப்பு நிலைய அதிகாரி வினோத்குமார் தலைமையிலான சேரன்மாதேவி தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி இக்கரையிலிருந்து கடும் வெள்ளத்திலும் நீரேற்று நிலையத்திற்கு சென்று அங்கு சிக்கியிருந்த 4 பேரையும் அதே கயிறு மூலமாக பத்திரமாக தற்போது இந்த கரைக்கு அழைத்து வந்துள்ளனர். இந்த முக்கூடல் தாமிரபரணி ஆற்றில் 4 பேர் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அந்த அவர்களை பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினரை பல்வேறு தரப்பினர் பாராட்டி வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கண்ணன். மற்றொரு அண்மை செய்தி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.